திமுகவிற்கு அதிர்ச்சி கொடுத்த சர்வே ரிப்போர்ட் 2026 படுதோல்வி உறுதி, கதிகலங்கி நிற்கும் முதல்வர். சமீபத்தில் திமுக தலைமைக்கு சென்ற ரகசிய சர்வே ரிப்போர்ட் ஒட்டுமொத்த திமுக தலைமையையும் ஆட்டம் காண வைத்துள்ளது. இதுவரை தங்களை அசைக்க முடியாது, எதிர்க்கட்சிகள் துண்டு துண்டாக இருக்கிறது, எங்கள் கூட்டணி பலமாக இருக்கிறது, வரும் 2026 சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை பிடிப்போம் என மிதப்பில் இருந்த திமுகவுக்கு சமீபத்தில் சென்ற சர்வே ரிப்போர்ட் இடியாய் விழுந்த செய்தியாக அமைந்துள்ளது. மேலும் வரும் 2026 சட்டசபை தேர்தல் கடந்த 2011 தேர்தல் போன்று சவாலான தேர்தல்தான் என்பதை சமீபத்திய சர்வே ரிப்போர்ட் மூலம் உணர்ந்து இருக்கிறது திமுக தலைமை. திமுக தரப்பில் ஒவ்வொரு வாரமும் 2 தனியார் நிறுவனம் தொடர்ந்து சர்வே எடுத்து வருகிறார்கள். ஆனால் அவர்களின் சர்வே ரிப்போர்ட் திமுக தலைமையை குஷிப்படுத்தும் விதத்தில் திமுகவுக்கு சாதகமாக களம் இருப்பது போன்றே ஒவ்வொரு முறையும் சர்வே ரிப்போர்ட்டை சமர்ப்பித்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் கரூர் சம்பவத்தின் போது கரூர் நிகழ்வை விஜய்க்கு எதிராக நெரேட்டிவ் செட் செய்யும் வேளையில் திமுக தரப்பு இறங்கி இருந்தது. இதனால் கரூர் விவகாரம் விஜய் மீதுதான் மக்களுக்கு கோபம் இருக்கும், திமுக மீது கோபம் இருக்காது என்கிற எண்ணத்தில் திமுக தலைமை இருந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து கரூர் விவகாரத்திற்கு பின்பு எடுக்கப்பட்ட சர்வே ரிப்போர்ட்டில் மக்கள் மத்தியில் விஜய்க்கு அனுதாபமும் திமுக அரசு மீது கோபமும் ஏற்பட்டிருப்பது சர்வே மூலம் தெரிய வந்திருக்கிறது. மேலும் தற்பொழுது திமுக கூட்டணி கைவசம் இருக்கும் தொகுதிகளில் சுமார் 60 தொகுதிகளில் திமுக தோல்வியை தழுவும் சூழல் ஏற்பட்டு இருப்பதாக வழக்கம் போல் திமுகவுக்கு சர்வே எடுக்கும் 2 தனியார் நிறுவனம் திமுக தலைமைக்கு தெரியப்படுத்தி இருக்கிறது. இருந்தாலும் குறிப்பிட்ட அந்த 60 தொகுதியில் மற்றொரு மூன்றாவது தனியார் நிறுவனம் மூலம் சர்வே எடுக்க வைத்ததில் அந்த நிறுவனமும் அதை உறுதி செய்திருக்கிறது. கடந்த சில மாதங்கள் வரை திமுக 43% வாக்குகள் பெறும் என்கிற நிலையில் இருந்தபோது தற்பொழுது பல தொகுதிகளில் திமுக கூட்டணி 35 முதல் 37% வாக்குகளை தான் பெறும் என்கிற அளவுக்கு திமுகவின் வாக்குகள் சரிந்து கொண்டிருக்கிறது என்பதை திமுக தலைமைக்கு அந்த சர்வே ரிப்போர்ட் உணர்த்தி இருக்கிறது. இதனால் ஆட்டம் கண்ட திமுக தலைமை அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதற்குள் தற்பொழுது பெய்துள்ள மழை திமுக அரசுக்கு எதிராக மேலும் மக்களை அதிருப்திக்கு உள்ளாக்கியிருக்கிறது. இந்த நிலையில் மழைக்காலம் முடிந்த பின்பு மீண்டும் ஒரு சர்வே எடுத்தாலும் மேலும் திமுகவின் செல்வாக்கு குறைந்து இருப்பதை திமுக தலைமைக்கு உணர்த்தும் வகையில் இருக்கும் என்றும், காரணம் விவசாயிகள் அறுவடை செய்த நெல்களை சரியான நேரத்தில் கொள்முதல் செய்யாததால் மழையில் நனைந்து வீணாகி போய் விவசாயிகள் கண்ணீருடன் அரசுக்கு எதிராக அதிருப்தியை வெளிப்படுத்தி வருவதை பார்க்க முடிகிறது.
அந்த வகையில் சென்னை டெல்டா போன்ற பகுதிகளில் கூட திமுகவின் செல்வாக்கு நாளுக்கு நாள் சரிந்து வரும் நிலையில் வரும் 2026 சட்டசபை தேர்தல் திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலாக அமைந்துள்ளது. மேலும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக தனித்து போட்டியிட்டு திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரித்தது போன்று சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணி மற்றும் விஜய் இருவரும் திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரித்து விடுவார்கள். திமுக எளிமையாக வெற்றி பெற்றுவிடும் என்கிற மிதப்பில் இருந்தது திமுக தலைமை. ஆனால் கரூர் சம்பவத்திற்கு பின்பு அதிமுக கூட்டணியில் விஜயும் இணையலாம் என்கிற செய்தி வரும் சட்டசபை தேர்தலில் திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை தக்க வைக்குமா என்கிற கேள்வி எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.